ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான தனி சட்டத்தை இயற்ற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்திட உரிய சட்ட வரைவை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையினுடைய மானிய கோரிக்கையில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீட்டை உறுதி செய்யக்கூடிய முதல் அரசமைப்பு சாசனம் குறிப்பான வரலாற்று பதிவு பதிவாகி இருக்கிறது. அதிலே புரட்சியாளர் அம்பேத்கருடைய தகவல் விடுபட்டு இருக்கிறது. தந்தை பெரியார் அவர்கள் தமிழகத்திலே அதற்கான கிளர்ச்சியை உருவாக்கினாலும் கூட நடத்தினாலும் கூட சட்ட அமைச்சராக புரட்சியாளர் அம்பேத்கர் தான் பாராளுமன்றத்திலே முதல் சட்ட திருத்தத்தை பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கிற வகையிலே முதல் சட்ட திருத்தத்தை முன்மொழிந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அதற்காக வாதாடியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். சட்ட அமைச்சராக அந்த சட்டத்தை திருத்தம் செய்து தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். ஆகவே அவரது பெயர் கொள்கை குறிப்பிலே விடுபட்டிருக்கிறது என்று கடந்த ஆண்டே பிற்படுத்தப்பட்ட நலத்துறையினுடைய அமைச்சரிடத்திலே நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். அது இந்த ஆண்டும் திருத்தப்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே எதிர்வரும் காலங்களில் இந்த குறிப்பு உரிய வரலாற்று ஆவணங்களோடு உரிய வரலாற்று தரவுகளோடு திருத்தப்பட வேண்டும். அரைகுறை உண்மை என்பது பொய்யை விட மோசமானது என்பதை அந்த துறைக்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
இரட்டை குவளை முறை இருக்கிறதா உள்ள பேசுறப்ப சொல்லி, இரட்டை குவளை எந்த கிராமத்துல இருக்கு இப்போ?
புதிய சட்டத்தின் தேவை இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்திய சட்ட ஆணையம் அதற்கான பரிந்துரைகளை தந்திருக்கிறது. ஆகவே அதிகாரிகள் முறையான தகவலை சமத்துவ நாயகர் மாண்புமிகு முதல்வருக்கு தந்து ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்திட உரிய சட்டத்தை கொண்டு வருவதற்கு ஆவண செய்ய வேண்டும்.
சார், இன்னும் கூட இரட்டை குலை இரட்டை கோபுரம் இருக்கு அப்படி இன்னும் செருப்பு போடாம கூட நிறைய கிராமங்கள் அனுமதிக்கிறேன்னு சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாரு.
ராஜாவூர் மாவாடி.
எந்த கிராமங்களும் மென்ஷன் பண்ணி சொன்னா நல்லா இருக்கும்.
குறிப்பாக எந்த கிராமங்களில் என்று சொல்லுவது என்பது ஒரு ஒரு நீண்ட விளக்கமாக அது அமைந்துவிடும். தமிழகத்திலே பல்வேறு பகுதிகளில் இரட்டை குவளை முறை இருக்கிறது. அது தொடர்ந்து காவல்துறையினரால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பெரும்பாலான கோவில்களில், கிராமப்புறத்து கோவில்களில் நுழைய முடியாத நிலை இருக்கிறது. விழுப்புரம் அருகே மேல்பாதி கிராமத்தில் கூட திரௌபதி அம்மன் கோவிலுக்குள் இன்னமும் நுழைய முடியாத நிலை இருக்கிறது. குறிஞ்சாங்குளம் அருகே குறிஞ்சாங்குளத்தில் இருக்கக்கூடிய தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற குறிஞ்சாங்குளத்தில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்கள் குடியிருப்பில் காந்தாரி அம்மனுடைய திருவுருவச் சிலையை நிறுவ முடியாத நிலை இருக்கிறது. காந்தாரி அம்மனுடைய திருவுருவச் சிலை கால் மேல் கால் போட்டு இருக்கிற காரணத்தினாலேயே அது தாங்கள் நடந்து போகிற பாதை வழியாக அந்த திருவுருவச் சிலை நிறுவப்படக்கூடாது என்று சாதி இந்துக்கள் அடம்பிடிக்கிறார்கள். சற்றேறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிலை இருக்கிறது. நான்கு பேர் இந்த கலவரத்திலே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிறகும் கூட இந்த நிலை நீடிக்கிறது. ஆகவே இத்தகைய வன்கொடுமைகளை, இத்தகைய சமூக அவலங்களை படிப்படியாக சரி செய்ய வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கிறது, தமிழக அரசுக்கு இருக்கிறது, நம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆகவே அதை நோக்கிய நகர்வுகளை தமிழக அரசு விரைந்து முன்னெடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
வேங்கை வயல் சம்பவம் தொடர்பா முரளிதரன்கிற ஒரு குடும்பத்தை வந்து காவல்துறையினர் ஒப்புக்கொண்டு சொல்லி விசாரிச்சதா பேசியிருந்தீங்க. அது இல்லைன்னு சொல்லி அமைச்சர் மறுப்பு தெரிவிச்சாங்க, நினைக்கிறாங்க. உங்களோட ஆதாரம் இருக்குங்கிற மாதிரி கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. அது நடந்தது.
பாதிக்கப்பட்ட முரளிதரன் அவர்களே எங்களிடத்தில் வந்து தன்னையே ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று சிபிசிஐடி காவல் துணை கண்காணிப்பாளர் வற்புறுத்துகிறார் என்று கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். இதுவரை இந்த குற்றத்திலே தொடர்புடையவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. இதிலே மோட்டிவேஷன், முன் விரோதம் என்பது தலித்துகளுக்கு எதிரானதாக இருந்ததா என்பதுதான் விவாதத்துக்குரியது. ஊராட்சி மன்ற தலைவருக்கும் வாட்டர் டேங்க் ஆபரேட்டராக இருக்கிற ஒரே சமூகத்தை சார்ந்த இரண்டு பேருக்கு இடையிலே நடந்த தொடர்ச்சியான மோதல்களில் இந்த சம்பவத்திலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே இதிலே யார் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை காவல்துறை கண்டறிய முடியும். பாதிக்கப்பட்டவர்கள், அதிலும் உண்மையை கண்டறிந்து வெளியே சொன்னவர்கள் மீதே பழிபோடுகிற முயற்சி சிபிசிஐடி காவல் அதிகாரி துணை காவல் துணை கண்காணிப்பாளர் முன்னெடுத்து வருகிறார். இதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் சார்பில் எனது தலைமையிலேயே அங்கே ஆர்ப்பாட்டமும் நடத்தியிருக்கிறோம்.